சர்வதேச விவகாரங்களில் இந்தியாவிற்கு இருக்கும் ஆளுமை பாராட்டிற்கு உரியது என ரஷ்ய அதிபர் புட்டின் புகழாரம் சூட்டியிருக்கின்றார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் கவியரசன். கவியரசன், தற்பொழுது பிரதமர் மோடிக்கு அதிபர் புட்டின் பாராட்டுகளை தெரிவித்திருக்கின்றார். இந்த பாராட்டில் அவர் என்னென்ன மாதிரியான விஷயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார்? இது என்னென்ன விஷயங்களை பிரதிபலிப்பதாக இருக்கின்றது?
வணக்கம் பிரீதா. பொதுவாக உலகத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு நாடு பல்வேறு துறைகள்ல வளர்ச்சி அடைந்து உலகத்தின் முக்கிய சக்தியாக மாறுகிறது என்றால் அதை அந்த நாடு மட்டும் சொல்லிக் கொண்டிருந்தால் பத்தாது, யாரும் நம்ப மாட்டார்கள். ஆனால் மற்றொரு சக்தி மிக்க நாடு வளர்ந்து வரும் ஒரு நாடை அங்கீகரிக்கிறது என்றால் அந்த நாட்டினுடைய வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்கும், உலகத்தில் அதனுடைய சக்தி எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியும். அப்படியான ஒரு விஷயம்தான் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் தற்போது வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி. நம்ம நாடு சுதந்திர தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிற வேளையில ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அதற்கான வாழ்த்து செய்தியை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களுக்கும் அதே போல பிரதமர் மோடி அவர்களுக்கும் அனுப்புறாங்க. அதுலதான் நீங்க குறிப்பிட்டிருக்கிற மாதிரி முக்கியமான விஷயங்கள் பேசப்பட்டிருக்கிறது. சர்வதேச விவகாரங்கள்ல இந்தியாவுக்கு இருக்கும் ஆளுமை பாராட்டுக்குரியது அப்படின்னு சொல்றாரு. இதுல Russia வுக்கும் யுக்ரைனுக்கும் இடையில 3 ஆண்டுகளுக்கு மேலாக போர் நடந்து வருகிறது. அது நம் அனைவருக்கும் தெரியும். அந்த போரை தீர்த்து வைக்கிற இடத்தில் இந்தியா இன்றைக்கு இருக்கிறது. மோடி அவர்கள்ட்ட புட்டினும் பேசுறாரு, அதே போல யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியும் பேசுறாரு. இருவத்தையுமே அமைதியை இந்தியா வலியுறுத்தி கொண்டிருக்கிறது. பேச்சுவார்த்தை மூலம் இந்த பிரச்சனையை தீர்த்துக்கலாம் அப்படின்னு பிரதமர் மோடி அவர்களும் வலியுறுத்தி வர்றாங்க. அதாவது ஒரு வல்லரசு நாடுக்கும் அதன் அண்டை நாடுக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய போரை தீர்த்து வைக்கிற இடத்துக்கு இன்றைக்கு இந்தியா வந்திருக்கிறது. அதுதான் நம்ம புட்டினுடைய அந்த வாழ்த்து செய்தியில இருக்கிற விஷயம் மூலமா புரிஞ்சிக்க வேண்டியது. அது மட்டும் இல்ல, Russia இந்தியா இடையிலான தனி சிறப்பு வாய்ந்த நட்பு மேலும் வலுப்படும் அப்படின்னு புட்டின் குறிப்பிடுறார். இந்த தகவலை நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்குன்னா, இப்ப நீங்க Russia கிட்ட கச்சா எண்ணெய் வாங்குனீங்கன்னா உங்க மேல அதிக வரி விதிப்போம் அப்படின்னு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சொல்லியிருக்கக்கூடிய நேரத்துல இந்தியாவோடு இருக்கக்கூடிய பொருளாதார மற்றும் கலாச்சார ரீதியான அரசியல் ரீதியான நட்பை உறவை மேலும் வலுப்படுத்துவோம் அப்படின்னு புட்டின் சொல்லியிருக்கிறார். இதை எப்ப அவர் சொல்றாருன்னா, இன்னும் சில மணி நேரங்கள்ல அமெரிக்க அதிபர் ட்ரம்பை சந்தித்து பேசக்கூடிய நிலையில இந்தியாவுடனான உறவு மேலும் வலுப்படும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இதையும் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. சர்வதேச அளவுல முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனைகளை தீர்வு அளிப்பதற்கு இந்தியாவின் ஆளுமை மிக முக்கியமாக இருக்கிறது. அதற்கு என்னுடைய பாராட்டுக்கள் அப்படின்னு சொல்றாரு. இதைத்தான் நான் முன்னாடி குறிப்பிட்டேன். பல்வேறு உலகளவில் நடக்கக்கூடிய பல்வேறு மாநாடுகள்ல, கான்பரன்ஸ்ல, அங்கெல்லாம் போய் இந்தியாவுடைய ஸ்டாண்டை, உலகத்தின் மீதான இந்தியாவின் பார்வையை பிரதமர் மோடி அவர்கள் பேசி வருகிறார். அதைத்தான் ட்ரம்ப் குறிப்பிடுகிறார். சர்வதேச அளவுல முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு தருவதில் இந்தியாவுடைய ஆளுமை பாராட்டத்தக்கது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதே போல இந்தியாவுடனான தனித்துவமான நட்புக்கு Russia முன்னுரிமை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இது மிக மிக முக்கியமான ஒன்றாக பார்க்க வேண்டியிருக்கிறது. அமெரிக்காவுடைய அச்சுறுத்தலை Russia, இந்தியா ஆகிய இரண்டு நாடுகளும் கண்டுகொள்ளவில்லை. ட்ரம்பினுடைய எச்சரிக்கையை நாங்கள் புறக்கணிக்கிறோம் அப்படிங்கிறத சொல்லாம ட்ரம்ப், அதாவது புட்டின் சொல்கிறார் என்றுதான் நாம் இதை எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது.
அமெரிக்க அதிபர் ட்ரம்போடு ரஷ்ய அதிபர் புட்டின் சந்திக்க இருக்கக்கூடிய வேளையில் தற்பொழுது சர்வதேச விவகாரங்களின் இந்தியாவினுடைய ஆளுமை குறித்தும் சுதந்திர தின வாழ்த்துச் செய்தியை அனுப்பியும் ரஷ்ய அதிபர் புதின் பிரதமர் மோடிக்கு பாராட்டுகளை தெரிவித்திருக்கின்றார். இது முக்கியமான விஷயமாகவே பார்க்கப்படுகின்றது. தற்போது இருக்கக்கூடிய நிலவரங்களுக்கு நன்றி கவியரசன்.